வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் முன்னூத்தி பதினைந்தை பகுதி நூத்தி இருபத்தி ஒன்பதாக உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
இருபதாவது பாட்டு. கரையிலங்குக்ர சக்தி தரிக்கும் சரவணன் சித்தத்துக்குள் ஒளிக்கும் கரவணன் கொற்ற குடவத்தன் தனி வீர. கழலிடும் பத்ம கட்ச விவேற்பன் பழனிமன் கட்சி கோற்றவன் மற்றும் கடகவஞ்சிக்கும் கர்த்தன செந்தமிழ் பாடி. குறையிலங்கூற்று குற்றம் மறுக்கும் பொறைகள் அன்றற்ப புத்தி வீட்டில் குணமடங்க கேட்டு குணமற்றொன்றிலத.
குறையிலங்கோட்டு குற்றமறுக்கும் குறைகளந்த புத்தியை மீட்டு குணமடங்க கேட்டு குணமட்டும் இலத.
குணமடைந்த பற்றே கழுவற்றும் குறியொடும் சுத்த பக்தரிருக்கும் குருபதம் சித்தி அருள் இடைய தோ முருக.
குணமடைந்த பற்றி கடுமற்றும் குறியொடு சுத்த பக்தரிருக்கும் குருபதம் சித்தி கருள்
இடைய முருக பிறை கரந்து
ஒத்து பணி மத்தம் தலையெழும்
கோட்டிரகம் நிறமகட்ட கதிரு
கொன்றையுமே பிறவு நின்றோட்ட தோக்கு மடக்கும் சரணியம் பத்ம கை கொடி மூக்கள் பெருகரும்ப கருண பங்கையவாரி கொள்ளும் சேற்ற கோட்டு முலை கொம்பு அறியுமந்தத்தை கை கர மொய்கோ திருமுறை செம்பட்டு காட்டு நொசூரி திருவாக ஆன தெரிவயந்தோர்க்கே சத்தியவர்க்கும் தெரிவரும் சுத்த பச்சை நிரப்பை சிறுவர் கொண்டற்கு சீர்திகளை பெருமானே முருக குலசிவங்கோட்டு குற்றமரேகோ கொடைகணந்த புத்தியை வீட குணமடங்க குணமடங்க குணமடைந்த பற்றி களும் மற்றும் குறியொடும் சுத்த பக்தரிக்கும்
குருபதம் சீதை அருள்
இடையாதோ முருக சிறுவ தொண்டர்க்கு சித்தியளிக்கும் பெருமாளே.
மீண்டும் பகுதி நூத்தி முப்பதில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமணாளுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.